So school education and college education அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் எம்ஃபில் வரைக்குமே எல்லாமே கவர்மெண்ட் இன்ஸ்டிடியூஷன்ஸ் தான். ஸோ அதனால் வந்து ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா எனக்கு அந்த மாதிரியான பிரச்சனைகள், கேலி கிண்டல்கள்லாம் ரொம்பவே கம்மி தான். ஏன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நான் ஸ்கூல் படிக்கும்பொழுது நான் ஏற்கனவே சொன்னேன், எங்கள் என்னை சுற்றி இருக்கிறவங்கெல்லாம் என்னை வந்து கேலி பண்ணுறாங்க, கிண்டல் பண்ணுறாங்க, ஏதோ ஒரு இடத்துல என்னை வந்து சந்தோஷப்படுத்துகிறாங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா எஜுகேஷன். ஸோ அந்த எஜுகேஷனை நம்ம இன்னும் ஸ்ட்ராங் பண்ணணும் ஸ்ட்ராங் பண்ணணுன்றது எனக்கு வந்து ரொம்ப ஒரு கோலாகவே இருந்துச்சு. அதுக்காக தான் அடுத்து வர எல்லா அடுத்த வகுப்புகளிலும் கல்லூரிகளிலும் சரி நான் வந்து அதை விடாமல் இருந்தேன். அந்த இடம் தான் என்னை வந்து ஒரு ஆயுதமாக என்னை வந்து அந்த மாதிரியான இஷ்யூஸ்லேருந்து எனக்கு எஸ்கேப் பண்ணுறதுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. அதே மாதிரி காலேஜ்லேயும் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து எனக்கு பின்னாடி பேசுவாங்க, நிறைய பேர் என்னை வந்து கேலி பண்ணுறது, கிண்டல் பண்ணுறது. ஆனால் ஒருத்தரும் வந்து எனக்கு நேருக்கு நேராக முன்னாடி வந்து என்னை யாரும் எதுவும் சொன்னதே கிடையாது. அந்த இடத்துலையும் எஜுகேஷன் தான் ஒரு வெப்பனாக இருந்து என்னை காப்பாத்துச்சுன்னு நான் சொல்லணும். அதுக்கப்புறம் நான் வந்து வீ நேட்டிவ்லேருந்து சென்னைக்கு வந்தோடனே நான் வந்து ஒரு ஹாஸ்டலில் தங்கியிருந்தேன். அந்த இடத்துல மட்டும் என்னை ரொம்ப கஷ்டப்படுத்தியிருக்காங்க. டேரெக்டாகவே என்னை வந்து குறை சொல்கிறது, நீ ஏன் இப்படி இருக்கிற, நீ நடிக்கிற, நீ உன்னை மாற்றிக்கலாம் மாற்றிக்கோ அப்படி இப்படி நிறைய பேர் கூப்பிட்டு கூப்பிட்டு அன்வான்டாக அட்வைஸ் பண்ணுறது, யார்கிட்டயாவது பேசினா ஏதாவது ஒன்று குறை சொல்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து ரொம்ப அதிகமாக வந்து எனக்கு அந்த ஹாஸ்டல் இருந்துச்சு. அந்த ஹாஸ்டல் நான் ரொம்ப ஒரு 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 மாதிரியான ஒரு வருத்தத்தை நான் ரொம்ப அதிகமாகவே அங்கே ஃபீல் பண்ணுவேன் அப்படி பண்ணேன் அப்படின்றது தான் நான் சொல்லணும். ஏன்னா அங்கே நிறைய பேருக்கு அந்த புரிதல் இல்லாமல் இருந்துச்சு. அதுக்கப்புறம் என்னை அப்படி ரொம்ப கேவலமாக ஏளனமாக நினச்சவங்க எல்லாருமே கொஞ்சம் நாட்களுக்கு அப்புறமா அவங்களாவே கால் பண்ணி நிறைய பேர் என்கிட்ட பேசி என்னை மன்னிச்சிடுன்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த மாதிரியான விஷயங்களும் நடந்திருக்கு. அதுக்கப்புறம் phd பார்த்தீங்கன்னா loyola college தான். அங்கே வந்து ஒரு ஒரு வருஷமும் மாணவர்களுக்கும் சரி, டீச்சிங் நான் டீச்சிங்க்கும் சரி, திருநங்கைகள் மற்றும் திருநம்பிகளை பற்றின ஒரு புரிதலை அவங்க அதிகமாக ஒரு ஒரு வருஷமும் மா மாணவர்களுக்கும் பேராசிரியர்களுக்கும் கொடுத்துட்டே தான் இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு வருஷமும் திருநங்கைகளுக்கோ திருநம்பிகளுக்கோ படிக்கும் படிக்கணும் அப்படின்ற விருப்பம் இருக்கிறவங்களுக்கு அவங்க கேட்குற டிகிரியை ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் கொடுத்துட்டு தான் இருக்கிறாங்க. அதனால ஏதாவது ஒரு கிளாஸில் கண்டிப்பாக டிரான்ஸ்ஜெண்டர் பர்சன் ஸ்டூடெண்ட்ஸாக இருப்பாங்க. அங்கெல்லாம் எந்த விதமான இஷ்யூஸும் எந்த விதமான ப்ராப்ளம்ஸும் எதுவுமே எனக்கு வரல அப்படின்றது தான் உண்மை, நிதர்சனமான உண்மை.